அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில நம்ம எதிர்பார்த்த அந்த சீன் வந்துருச்சு. காவேரி வீட்டு முன்னாடியே வந்து விஜய் வந்து பார்த்துட்டாரு. சூப்பராக இருந்துச்சு அந்த சீன் வந்து. விஜய் சொல்வார், நான் வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரொம்ப நேரமாக அலைஞ்சிட்டு இருக்கேன் உன்னை பார்க்கணுன்றதுக்காக அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்லுவார். காவேரி வந்து அமைதியாக இருப்பாங்க. என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு பயங்கரமாக வந்து நிறைய விஷயங்கள் பேசுவார். காவேரி எதுவுமே பேச மாட்டாங்க. பசுபதியவே காரணம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து 2 நாள் டைம் கொடுத்துருக்காரு விஜய். ரெண்டே ரெண்டு நாள் தான் டைமு, அதுக்கப்புறம் உனக்கு டைம் கிடையாது, அதுக்குள்ளே நீ என்ன முடிவு எடுக்கணுமோ எடு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நிஜமாக வந்து அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா 2 நாள் அப்படிங்கிறப்ப பசுபதிக்கிட்ட அங்கே போயிருக்காங்க. அது அங்கே கொஞ்ச நாள் ஓட்டுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கிட்டு வந்து விஜய் சென்னை வராங்க அப்படின்னா கண்டிப்பாக விஜய் வீட்டுக்கு போகிற மாதிரி தான் வருவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா விஜய் கட்டன் ரைட்டாக பேசிட்டாரு. ஏன்னா பாட்டிக்கிட்டேயும் போய் பேசுவார், நீங்கள் எதாவது சொன்னீங்களா பாட்டி அப்படின்னு. அப்போ தெரிய ஏதாவது ஒன்று தெரிய வரும்போது பாட்டியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு காவேரி தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லும்போது, அப்போ பாட்டி ஒன்று தாத்தாவுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா தாத்தாவுமே பாட்டி ஆஃப் பண்ணிடுவார், சரிங்களா? அதனால் விஜய்க்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்காது. இப்போ வந்து காவேரி என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து விஜய் பார்ப்பார். சூப்பருங்க. எனக்கு வந்து டைம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டே ரெண்டு நாள் தான் டைமு. அதுக்குள்ளே என்ன சொன்னார் தெரியுமா? ஃபேமிலி குடும்பத்தை பற்றி யோசி, என்னை பற்றி யோசி, குழந்தைய பற்றி யோசி, அதோட ஃப்யூச்சரை பற்றி யோசி, கரெக்டு சரியா? எல்லாத்தை பற்றி யோசி, யோசிச்சுட்டு ஒரு நல்ல முடிவு எடுத்து ரெடியாக இரு. நான் வந்து ரெண்டே ரெண்டு நாள் கழித்து உன்னை வந்து மீட் பண்ணுவேன். அப்போ நீ எனக்கு பதில் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இப்போ மாதிரி அமைதியாக இருக்க முடியாது அப்படிங்கிறத பளிச்சுன்னு வந்து விஜய் வந்து சொல்வார். காவேரி பயங்கரமாக வந்து அமைதியாக இருப்பாங்க, சைலண்ட்டாக பார்த்துட்டு இருப்பாங்க. அவர் போனதுக்கு எதுவுமே சொல்ல மாட்டார் விஜய், டக்குன்னு கிளம்பி போயிடுவார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன முடிவு அப்படிங்கிறது தான். அதை காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃபோன் காலு வருது. எல்லாம் பதட்டமாக வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ பாட்டி என்ன சொல்லுவாங்க, கங்கா நானும் வர்றேன் அப்படிம்பாங்க. இல்லை.